ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான் என் லைஃப்பில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன்ட்டு. அந்த சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போது நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். +1 +2 ஞாபகம் இல்லை. அந்த டைம் பார்த்திங்கன்னா கூட படிக்கிற பிள்ளைங்க எல்லாருக்குமே ஒரு ஆள் இருப்பாங்க. ஸ்கூல் லைஃப்பில் அவங்களுக்கு தெரியும்ல, ஆள் வச்சுருந்தா அவங்களுக்கு ஏ பாரு அவள் லவ் பண்ணுறான், அவங்களுக்குலாம் ஆள் இருக்குது. ஆள் வைக்கலைன்னா அவங்கள டம்மி பீஸாக ஆக்கிடுவாங்க. நான் யோசிப்பேன், பாரு அவங்களுக்கெல்லாம் ஆள் இருக்குது, நம்மளுக்கெல்லாம் ஆள் இல்லையே அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் பயம், யாரும் நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் இது இல்லை. ஆனால் அது டீனேஜ் தானே, என்ன சொல்கிறது, அலைப்பாயிற வயசுன்னு சொல்லலாம். அப்படி தானே, மனசு வந்து அலைப்பாயும். அது வந்து ஜஸ்ட் என்ன சொல்கிறது, அட்ராக்ஷன், அது லவ் கிடையாது. அப்போ உள்ள பிள்ளைங்களுமே லவ் பண்ணி எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாது. ஸ்கூல் பொண்ணுங்க ஸ்கூல் பசங்களாம் சைட் அடிப்பாங்க, அவங்களுக்குள்ள லவ், சாக்லேட் ஷேர் பண்ணிப்பாங்க, க்ரீட்டிங் கார்டு கொடுத்துப்பாங்க, கீ செயின் கொடுத்துப்பாங்க. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் ஆசையாக இருந்துச்சு, ச்சே நம்மளுக்கே யாரும் இல்லையே அப்படின்ட்டு. அப்போது +2 நினைக்கிறேன். ஆமாம், +2ல் தான். அப்போது திருச்செந்தூர் கோயிலில் கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டுருந்தேன். அப்போது திருச்செந்தூர் கோயில் வாசலில் இருக்குல்ல, அந்த ஆர்ச்சுக்கிட்ட பிள்ளையார் கோயிலாம் இருக்குமே, அந்த அந்த பூ தேரடிக்கிட்ட ஸ்டாப் இருக்கும். அப்போது சிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிச்சுட்டு நான் அங்கே தான் நின்று நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு மனசுக்குள்ளே அந்த ரொம்ப நாள் இப்படி ஒரு ஓட்டம் ஓடிட்டே இருந்துச்சு. ஏன்னா அப்போது என்ன சொல்கிறது, அந்த மனசு வந்து என்ன சொல்கிறது, டீனேஜ் வயசு, பல விஷயங்களை யோசிக்கும் இல்லையா? அப்போ நான் இதை பற்றி யோசிக்கிறேன். எல்லாருக்கும் ஆள் இருக்குது, நம்மளுக்கும் ஆள் இல்லையா, நம்மளும் லவ் பண்ணால் என்ன தப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஏஜில் வந்த ஒரு தாட்டு. இது எல்லாருக்குமே வர்றதான், எனக்கு மட்டும் என்ன புதுசாக, எல்லாருக்குமே வர்றதான். ஏன் உங்களுக்கு கூட அந்த வயசில் வந்திருக்கோம்ல. இது ஒரு தாட்டில் நான் என்ன பண்ணுறேன், யோசிச்சுட்டே நிற்கிறேன் நான். அப்போது ஒரு அக்கா, அந்த அக்காவுக்கு அப்போ எத்தனை வயசு இருக்கும், அந்த அக்காவுக்கு ஒரு 20-22 வயசு இருக்கும். சுடிதார், ஒரு க்ரீன் கலர் சுடிதார் போட்டிருக்காங்க. அவங்க என்கிட்ட வர்றாங்க. அவங்க பார்த்து நெத்தியில் பட்டை போட்டிருக்காங்க, கழுத்தில் ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்காங்க. சரிங்களா? அவங்க என்கிட்ட வந்து, பாப்பா நான் எனக்கு ஒவரி, நான் வந்து பஸ்ஸுக்கு போகணும், எனக்கு காசு இல்லை, எனக்கு கொஞ்சம் காசு தரியான்னு கேட்டாங்க. நான் மொத்தமே என் பர்ஸில் 10 ரூபா தான் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா காசுலாம் அம்மா தர மாட்டாங்க. 5 ரூபா பஸ்ஸுக்கு அவ்வளோதான், போகிறதுக்கு 5 வர்றதுக்கு 5. இப்போ அப்போ அது போக எக்ஸ்ட்ரா என்கிட்ட 5 ரூபா இருந்துச்சு. ஏன்னா ரிட்டன் போகிறதுக்கு 5 ரூபா தானே தேவைப்படும், அதனால் 5 ரூபா தாள் ஒன்று இருந்துச்சு. அதை எடுத்து அக்கா என்கிட்ட 5 ரூபா தான் அக்கா இருக்குதுன்னு சொல்லி அந்த 5 ரூபாயை நான் கொடுத்தேன். என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. நார்மலாக நின்றுட்டு அவங்க சொல்கிறாங்க, பாப்பா நான் ஒன்று சொல்கிறேன் நீ கேட்பியா அப்படின்னு கேட்டாங்க. ஆ சொல்லுங்கக்கா அப்படின்னு. தயவு செஞ்சு லவ் மட்டும் பண்ணிடவே பண்ணாத அப்படின்னாங்க. எனக்கு பக்குனாயிட்டு, என்னடா இது, நம்ம மனசில் இப்படி யோசிச்சுட்ருக்கோம், இவங்க இப்படி வந்து சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அவங்க பேசுகிறதான் தொடர்ந்து நான் கேட்குறேன். ஏன்க்கா அப்படின்னு. இல்லைம்மா, லவ் மட்டும் பண்ணிடவே பண்ணாத, அதெல்லாம் ஒரு சாபம். நான் அவங்க சொல்கிறாங்க, என் கதையை கேட்டால் உனக்கே தெரியும், நான் ஒருத்தனை லவ் பண்ணி அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு கல்யாணம் பண்ணேன். எங்கள் அம்மா எனக்கு 40 பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்தாங்க. ஆனால் என் மொத்த நகையும் அவன் சுருட்டிட்டான். ஆக்சுவலாக அவங்க அம்மா பேச்சை கேட்டு என்னை வீட்டை விட்டே துரத்திட்டான். இன்றைக்கி பாரு நான் ரோடு ரோடாக அலைஞ்சிட்ருக்கேன். எங்கள் அம்மா என்னை கொண்டு வந்து தொலைச்சிட்டு போயிட்டா. தெரியாமலாம் தொலைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, என்னை வேணும்னே தொலைச்சிட்டு போயிட்டா. இனி நான் ஒவரிக்கு போய் அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு நான் போகணும். எனக்கு வந்து மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ஆகிப்போச்சு என் வாழ்க்கையை நினச்சி. அதனால் உனக்கு நான் சொல்கிறேன், நீ தயவு செஞ்சு லவ்வுங்கிறதுல மட்டும் விழுந்துடாத, அது சரியான சவக்குழி, அது பக்கம் மட்டும் நீ போயிடவே போயிடாத அப்படின்னு அந்த அக்கா சொல்கிறாங்க. எனக்கு இத்தனைக்கும் அவங்க அந்த டைம் எனக்கு கடவுள் நம்பிக்கை சுத்தமாக கிடையாது. அவ்வளோ வெறுப்பில் இருந்தேன் நான், வாழ்க்கையே வெறுத்து போய் இருந்தேன். அந்த 10th +1 +2 அந்த 3 வருஷமும் எனக்கு லைஃபே வெறுத்து போச்சு, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. கடவுளே இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாம் கல் அப்படிங்கிற நிலமையில இருந்தேன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை நினச்சி. ஸோ அந்த நிமிஷம் அவங்க அப்படி பேசும்போது எனக்கு அது ஏதோ அப்போ கடவுள்னு நான் நினைக்கல. ஆனால் அது வந்து நம்ம மனசில் இருந்த கேள்விக்கான பதில் தான். நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு விஷயம் யோசிச்சுட்ருக்கோம், அப்போ அவங்க அப்படி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கான ஒரு பதில் தானே. அதோடு விட்டேன், ஐயோ லவ் பண்ணுங்கிற ஐடியாவே வந்துடக்கூடாது அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கவும் செய்யலை. அப்புறம் அவங்க எனக்கு முன்னால் பஸ் ஒன்று வந்துச்சு, ஒவ்ரி பஸ்ஸு, அதில் ஏறி அவங்க போயிட்டாங்க. ஏன் வந்தாங்க, எதுக்கு பேசுனாங்க, ஏன் போனாங்க, அத்தனை பேர் இருந்தாங்களா, அத்தனை பேர்கிட்ட அவங்களுக்கு காசு இருக்குன்னு தோணலை. என்கிட்ட வந்து கேட்டு என்கிட்ட பேசணும்னு என்ன அவசியம் இருந்துச்சு? இது எனக்கு கடவுள் அப்போவே கொடுத்த ஒரு பதிலாக நான் அப்போ தோணலை கடவுள்ன்ட்டு, இப்போ தோணுது ஏதோ கடவுளே அனுப்பி வச்சுருக்காங்க போலன்ட்டு. ஸோ இது என் லைஃப்பில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். என் ஹஸ்பண்ட்டை கூட இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன், இப்படிலாம் இப்படி ஒரு நடந்துச்சு ஒருக்கா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் அந்த அக்காவை நான் பார்க்கவே இல்லை. அந்த அக்கா எப்படி இருக்காங்கன்னு தெரில, இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் +2 முடித்தேன். 2 வருஷம் ஹாஸ்டலில் இருந்தேன். 3வது வருஷம் வெளியே வந்தேன். மேரேஜ் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் நம்மளோட லைஃபு. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, கடவுள் மூலமாக நடந்த விஷயங்கள் நிறையாலாம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு படிப்படியாக வேறு மாது நார்மல் வீடியோ போடணும்னு நினைப்பேன்ல, அப்போ நான் அந்த வீடியோ போடுறேன். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.